பொதுவாக கோவில்களில் நுழைந்தவுடன் இடதுபுறம் Vinayakar உம் வலதுபுறம் Muruganum இருப்பார்கள். ஆனால் இக்கோவில் கர்ப்ப கிரகத்தில் Muruganum Vinayakar உம் சேர்ந்து அருள்பாலிப்பது மிகச் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக உள்ளது. இக்கோவிலின் உள்ளே சாயா என அழைக்கப்படும் மரம் ஒன்று உள்ளது. சனிபகவானின் தாயார் பெயர் சாயா. இந்த மரத்தை சாயாதேவியின் அம்சமாக கருதுகின்றார்கள். எனவே இத்தலத்திற்கு வந்து தனது தாயின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு சனிபகவான் தங்களது துன்பங்களை குறைப்பதாக ஐதீகம்.
இலங்கையில் உள்ள கதிர்காமம் Murugan கோவிலிலும் இம்மரம் உள்ளது. தற்போது கோவில் உள்ள இடத்தில் பல ஆண்டுகளுக்கு முன் அரசமரம் இருந்தது. மரத்தின் கீழ் ஒரு சிறிய வேல் நடப்பட்டு அதற்கு பூஜை செய்யப்பட்டு வந்தது. அருகிலேயே கோர்ட் இருந்ததால் விசாரணைக்காக வருபவர்கள் வழக்குகளில் வெற்றி பெற வேண்டும் என வேண்டிச் செல்வார்கள். Murugan ஐ வணங்கி வாழ வழிபெற்றனர். எனவே வழிவிடும் Murugan என்ற பெயர் இவருக்கு ஏற்பட்டது. இவரை வந்து வழிபட்டுச் செல்லும் பக்தர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் வாழ்க்கை முழுவதும் துணை வருவதாகவும் நம்பிக்கை உள்ளது. இந்த கோவில் Ramanathapuram த்தில் உள்ளது.